AST முதன்மை செய்திகள். இஸ்ரேல் வாழ்க என்று தவறாக கூறியதற்கு துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் ஹமிடி மன்னிப்பு கோரினார். நேற்றிரவு புக்கிட் ஜாலில் எக்ஸியாத்தா அரேனா அரங்கில் நடந்த பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு பேரணியில் உரையாற்றிய போது இஸ்ரேல் வாழ்க என்று தவறாக சொன்னதற்காக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அகமது ஜாஹிட் ஹமிடி மன்னிப்பு கேட்டுக் கொண்டார். உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டிருந்த போது இந்த தவறு நிகழ்ந்துள்ளதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். தனது ஆதரவு எப்போதும் பாலஸ்தீனர்களுக்குத்தான் என்று அவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள மன்னிப்பு பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பேரணியில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது ஜாகித் இஸ்ரேல் வாழ்க என்று கூறும் காணொளி வைரலானதை தொடர்ந்து அவர் இவ்வாறு விளக்கமளித்துள்ளார். தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு டாக்டர் குணராஜ் உதவி. தாமான் செந்தோசாவில் உள்ள சமாரிண்டா சாலையில் அமைந்துள்ள 3 வீடுகள் தீயில் பாதிக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதிக்கு சென்ற செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் உதவிகளை வழங்கினார். முதல் கட்டமாக கிள்ளான் மாவட்ட நில அலுவலகம் வாயிலாக தேவைப்பட்ட உதவிகளை அவர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஜக்காட் மற்றும் JKM அமைப்புகள் வாயிலாக உதவிகள் வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். கோடை வெயில் காலம் என்பதால் குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளின் பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்துமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் Malaysia வுக்கு முதல் வெண்கலம். பாரிஸ் ஒலிம்பிக் 2024 முதல் பதக்கத்தை தேசிய ஆண்கள் இரட்டையர் பூப்பந்து பிரிவு பெற்றுத்தந்துள்ளது. தேசிய ஆட்டக்காரர்கள் ஏரன்சியா சோவிஜிக் ஜோடி வெண்கல பதக்கத்திற்காக டென்மார்க்கின் கிம் ஆஸ்ட்ரப் ஆண்ட்ரஸ் ஸ்காரப் ராஸ்முன் ஜோடியை எதிர்கொண்டது. அதில் சிறப்பாக விளையாடிய அவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். 16-21, 22-20, 21-19 என்ற செட் கணக்கில் மலேசிய இணை வாகை சூடியது. வடிகால் அமைப்பை உருவாக்க லோட்டஸ் நிறுவனம் ஒப்புதல். தாமான் செந்தோசா தாமான் மேவா பாரு மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு அருகிலேயே பேரங்காடியை நிறுவும் லோட்டஸ் நிறுவனம் மேம்பாட்டு பணிகள் காரணமாக ஏற்படக்கூடிய வெள்ள பிரச்சினைக்கு தீர்வு காண முன்வந்துள்ளது. கிள்ளான் மாநகர் மன்ற கவுன்சிலர் ராய் ஞானேஸ்வரன் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட தாமான் மேவா பாரு மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் இப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டது. நாளை முதல் வெள்ள வடிகாலுக்கான கால்வாய்கள் உருவாக்கப்படும் வேலைகள் தொடங்க உள்ளன. எனவே தாமான் மேவா பாரு குடியிருப்பாளர்கள் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டுமென ராய் ஞானேஸ்வரன் கேட்டுக்கொண்டார்.
வங்காளதேசத்தில் மீண்டும் வன்முறை, பலி எண்ணிக்கை 91ஆக அதிகரித்துள்ளது. வங்காளதேசத்தில் 1971ஆம் ஆண்டு வங்காளதேச விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதன்படி தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. இதையடுத்து அரசு வேலையில் தியாகிகளின் குடும்பத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதை ரத்து செய்ய வேண்டுமென கூறி கடந்த சில நாட்களுக்கு முன் அந்நாட்டில் மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இந்த போராட்டம் வன்முறையாக மாறியது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அந்நாட்டு அரசு கடுமையான நடவடிக்கைகள் மூலம் தடுத்தது. இந்த நடவடிக்கையின் போது 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த விவகாரம் பூதாகரமாகி நாடு முழுவதும் வன்முறை பரவியது. இந்த வன்முறையில் மாலை வரை 71 பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை 91ஆக அதிகரித்துள்ளது. ஷேக் ஹசீனா பதவி விலக கோரி போராட்டக்காரர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பலி எண்ணிக்கை 91ஆக அதிகரித்துள்ள நிலையில் நாடு முழுவதும் ஊரடங்கு அமல்படுத்தப்படுவதாக வங்காளதேச உள்துறை தெரிவித்துள்ளது. போராட்டம், வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து பரவி வருவதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. ஹனியேவின் இல்லத்தில் வெடிகுண்டு வைக்க ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகளை மொசாட் நியமித்ததாக கூறப்படுகிறது. ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் இல்லத்தில் 3 தனித்தனி அறைகளில் வெடிகுண்டுகளை வைக்க ஈரானிய பாதுகாப்பு முகவர்களை இஸ்ரேலின் உளவுத்துறை நிறுவனமான மொசாட் நியமித்ததாக கூறப்படுகிறது. 2 ஈரானிய அதிகாரிகள் விஷயத்தை வெளிப்படுத்தியதாக இங்கிலாந்து செய்தித்தாளான த டெலிகிராப் கூறியது. கடந்த மே மாதம் ஈரானின் முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கில் ஹனியே கலந்து கொண்டபோது அவரை கொல்வதே மொசாட்டின் அசல் திட்டம். ஆனால் கட்டிடத்தில் உள்ளவர்களின் எண்ணிக்கை காரணமாக இத்திட்டம் ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பதிலாக சம்பந்தப்பட்ட முகவர்கள் வசித்த வடக்கு தெஹ்ரானில் உள்ள ஈரானிய புரட்சிகர காவல்படை விருந்தினர் மாளிகையில் 3 அறைகளில் வெடிப்பொருட்களை வைத்துள்ளனர். அந்த வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்வதற்கு முன்பாக இருவரும் பின்னர் ஈரானை விட்டு வெளியேறிவிட்டனர். இதை சிசிடிவி காட்சிகளை பார்த்த ஈரானிய அதிகாரிகள் கூறியதாக அந்த நாளிதழ் செய்தி கூறுகிறது. குழந்தைகளும் தாதியர்களும் தீவிரவாதிகளா? பாலஸ்தீன காசா பகுதியில் தாக்குதலுக்கு ஆளாகி வரும் குழந்தைகளும் தாதியர்களும் தீவிரவாதிகளா என தொழில் முனைவோர் மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாலஸ்தீன காசா பகுதியில் இருக்கும் அனைவருமே தீவிரவாதிகள் என்பதாக மேற்கத்திய ஊடகங்கள் செய்திகளின் மூலம் திசை திருப்பி வருகின்றன. அவர்களின் இச்செய்திகள் மீது மலேசியர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். ஒன்றும் அறியா குழந்தைகளும் தாக்குதல்களால் ஏற்பட்டு வரும் காயங்களுக்கும் சிகிச்சை அளிக்கும் தாதியர்களும் எப்படி தீவிரவாதிகளாக இருக்க முடியும்? எனவே மேற்கத்திய ஊடகங்கள் வெளியிடும் செய்திகள் மீது மலேசியர்கள் கவனமுடன் இருக்கும்படி டத்தோ ஆர் ரமணன் கேட்டுக்கொண்டுள்ளார்.